அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ ஸானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபின் இரண்டாம் நிலையான இதை பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி ஐம்பத்தி மூன்று பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி ஐம்பத்தி நாலாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், அரபு இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். வாருங்கள், இதை முழுமையாக கண்டு இதனுடைய பலனை முழுமையாக அறிவோம். இதன் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை தெளிவாக புரிந்து கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். ஆறாவது பாடம், ஏழாவது பாடம் ரெண்டுமே சேர்த்து நம்மளுக்கு இங்கே வழங்குகிறார்கள். அல் முஅர்ரஃபு பில் இலாஃபதி, இலாஃபத்தை கொண்டு ஒரு இணைப்பை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்டது. வல் முஅர்ரஃபு பின் நிதாஇ, அழைப்பதை கொண்டு அழைப்பதை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்டது. அதாவது ஹர்ஃபு நிதா என்று சொல்லக்கூடிய அந்த ஹர்ஃபு நிதாவை சேர்ப்பதின் மூலம் மாரிஃபா ஆக்கப்பட்டது. இப்ப அல் முஅர்ரஃபு பில் இலாஃபத் என்பதை பற்றி நாம் ஆரம்பத்திலே அக்ஸாமுல் மஆரிஃப் என்ற பாடத்தில் பார்த்தோம். அதே போல் அல் முஅர்ரஃபு பின் நிதாவையும் அங்கே பார்த்து விட்டோம். அதை தனி பாடமாக என்ன என்ன செய்ய போகின்றோம், தெளிவாக பா காண இருக்கின்றோம். அப்ப இது ஆறாவது பாடம், ஏழாவது பாடம். அதாவது மாரிஃபா நக்கிரா என்ற பொது தலைப்பின் கீழ் நம்ம ஐந்து பாடங்கள் இதுவரை அக்ஸாமுல் மாரிஃப் ஒரு ஒரு பாடமாக கூடுதல் சட்டங்களை ஒவ்வொன்றாக படித்து வருகிறோம். இஸ்முல் இஷாரா பார்த்தோம், அல் இஸ்முல் மௌசூல் பார்த்தோம், அதே போல அலம் பார்த்தோம், அதே போல லமீர் பார்த்தோம். அதே போல தொடர்ந்து நாம் அந்த பாடங்களையே பார்த்து கொண்டு வருகிறோம். சரியா? அலிஃப்லாம் மாரிஃபா பார்த்தோம். இப்ப கடைசியாக ஆறாவது ஏழாவது ரெண்டும் என்னது, அல் முஅர்ரஃபு பி இலாஃபா, அல் முஅர்ரஃபு பின் நிதா, ரெண்டு பாடத்தையும் சேர்த்து இப்பொழுது நாம் என்ன செய்ய போகின்றோம், காண இருக்கின்றோம். சரியா? ஏனென்றால் இதோடைய பாடம் மிகவும் எளிதானது, சிறிய பாடம்தான். ஆஹ் அல் முஅர்ரஃபு பி இலாஃபா என்றால் என்ன, இன்னும் அதே போல இலாஃபத்தின் மூலம் எப்படி மாரிஃபா ஆகும் என்பதை விளக்கப் போகிறார்கள். அதே போல் நிதாவின் மூலம் எப்படி மாரிஃபா ஆகும் ஒரு வார்த்தை என்பதை என்ன செய்ய போகிறார்கள், இங்கு நம்மளுக்கு அழகாக விளக்குகிறார்கள். முதலில் நாம் அர்த்தத்தை பார்த்து விடுவோம், அதற்கு பிறகு விளக்கத்தை பார்த்துவிட்டு பஹஸை பார்ப்போம். காய்தாக்களை நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து பார்ப்போம். பாருங்க, அல் அம்சிலத்து உதாரணங்கள். ஒன்று, சையாரதி சரீஅத்துன், என்னுடைய வாகனமாகிறது சரீஅத்துன் விரையக்கூடியதாக இருக்கிறது. சரியா? என்னுடைய கார் விரையக்கூடியதாக இருக்கிறது. சீரத்து முஆவியத்த, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாறாகிறது ஹமீதத்துன் புகழுக்குரியதாக இருக்கிறது. தக்ரீது ஹாதத் தாயிரி, இந்த பறவையின் கீச்சலாகிறது, தக்ரீது கீச்சொலி ஆகிறது, ஜமீலுன் அழகானதா இருக்கிறது. கலாமு மை யத்தஇல் மரிஃபத, யார் வாதிடுவாரோ அல் மாரிஃபத்தை, எனக்கு அனைத்தும் தெரியும் என்று யார் வாதிடுவாரோ அவரின் பேச்சாகிறது மம்லூலுன் சடை சலிப்படையப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகிபத்து சபரி பொறுமையின் முடிவாகிறது மஹ்மூதுத்துன் புகழப்படக்கூடியதாக இருக்கிறது. கிதாபு அஹீக முஃபீதுன் உன்னுடைய சகோதரனின் புத்தகமாகிறது முஃபீதுன் பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இந்த முதல் பகுதியில பாருங்க, செய்யாரத்துன் என்பது ஒரு வாகனம் என்பதை குறிக்கும். அப்ப அது நக்கீராவாக இருந்தது. இந்த யா இருக்கிறது அல்லவா, லமீர், இந்த யா என்பது லமீர் மாரிஃபா தானே. இந்த யா என்ற லமீர் மாரிஃபா செய்யாரத் என்ப என்பதுடன் சேரும் பொழுது இந்த ஒரு வாகனம் என்பது குறிப்பிட்ட ஒரு வாகனமாக மாறி, என்னுடைய வாகனம் என்று குறிப்பிட்ட ஒரு வாகனத்தை குறிப்பதாக மாறிவிட்டது. சரியா? அது அப்ப இந்த ம அதான் சொல்றாங்க, இலாஃபத்தை கொண்டு இது மாரிஃபாக்கப்பட்டது. அசலில் இந்த செய்யாரத் என்பது என்ன கிடையாது, மாரிஃபா கிடையாது. இந்த இலாஃபத்தின் மூலமாக தான் என்ன ஆனது, மாரிஃபாவாக மாறியது. ஏன் வெறும் செய்யாரத் என்பது எந் வாகனம், எந்த வாகனத்தை வேணா எடுத்துக்கிறோம். இப்ப இந்த லமீர் மாரிஃபா சேர்க்கும்போது என்னுடைய வாகனம், இப்ப என்னுடைய வாகனம் மட்டும்தான் குறிப்பாகும். சரியா? அப்ப நக்கீராவாக இருந்தது இந்த இலாஃபத்தின் மூலம் தான் ஒரு மாரிஃபாவை நாம் அந்த நக்கீராவுடன் இணைக்கும் பொழுதுதான் அந்த நக்கீரா மாரிஃபாவாக மாறும். அதே போலதான் இங்க பாருங்க, சீரத் என்பது வரலாறு, அது யாருடைய வரலாறு கூட எடுத்துக்கலாம். ஆனா முஆவியா என்ற இது அலம் மாரிஃபா, மேல லமீர் மாரிஃபா, இது அலம் மாரிஃபா. இந்த அலம் மாரிஃபாவுடன் சேரும் பொழுது இப்ப சீரத் என்பது நக்கீரா, பொதுவா எல்லா வரலாறையும் எடுத்துக்கிறோம். இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாறு என்று சொல்லும் பொழுது வரலாறு குறிப்பாயிருச்சு, இவங்களுடைய வரலாறு மட்டும் என்னவாயிருச்சு, குறிப்பாயிருச்சு. இப்ப இந்த இங்க அலம் மாரிஃபா சேர்ந்ததுனால இந்த நக்கீரா இப்ப மாரிஃபா ஆயிடுச்சு, அதாவது முஅர்ரஃபாக்கப்பட்டது. இது அசல் முஅர்ரஃப் இல்ல, இந்த இலாஃபத்தின் மூலம் முஅர்ரஃபாக்கப்பட்டது. அதே போலதான் இங்க பாருங்க, தக்ரீது ஹாதத் தாயிரி. இப்ப கீச்சொலினா பொதுவா நக்கீரா எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம், எல்லா கீச்சொல்லியும் எடுத்துக்கிறோம். ஹாதத் தாயிரி இந்த பறவையின் கீச்சொலி அப்படி குறிப்பிட்டு இஸ்மு இஷாரா, இஷாரா மாரிஃபா தானே இது. இப்ப அந்த இஸ்மு இஷாரா மாரிஃபா சேரும் பொழுது இந்த பறவையின் கீச்சொலின்னு என்னவாயிருச்சு, இப்ப கீச்சொலி குறிப்பாயிருச்சு. அப்ப இது அசல்ல நக்கீரா, இந்த இலாஃபத் சேர்ந்த நாள் இப்பொழுது தகரீது என்பது குறிப்பாகிவிட்டது, குறிப்பிட்ட ஒன்றின் மீது அறிவிக்கின்றது. அதனால் இது முஅர்ரஃப் மாரிஃபாக்கப்பட்டது. அதே போல இங்க பாருங்க, மௌசூல் சிலா மையத்தைல் மாரிஃபத்தை. அப்ப கலாம் பேச்சுனா யாருடைய பேச்சு வேணா எடுத்துக்கலாம், என்னுடைய பேச்சு உங்களுடைய பேச்சு யாருடைய பேச்சு வேணா எடுத்துக்கலாம். ஆனா தனக்கு எல்லாம் தெரியும் என்று வாதிடக்கூடியவரின் பேச்சு, அப்ப என்ன ஆயிருச்சு, குறிப்பாயிருச்சுல இவருடைய பேச்சுன்னு. அப்ப என்னுடைய பேச்சு உங்களுடைய பேச்சு இப்ப எடுக்க முடியாது. சரியா? இவருடைய பேச்சு மட்டும்தான் எடுக்கிறோம். அப்ப இந்த மௌசூல் சிலா மாரிஃபா சேர்ந்தனால இந்த நக்கீரா கலாம் என்ற நக்கீரா இப்ப மாரிஃபா மாறிடுச்சு. சரியா? அடுத்து பாருங்க, ஆகிபத்து சபரி, இது அலிஃப்லாம் மாரிஃபா. அப்ப ஆக்கிபத்னா முடிவு, எதனுடைய முடிவு வேணா எடுத்துக்கலாம், கோபத்தின் முடிவுன்னு எடுத்துக்கலாம். அதே போல என்னது, இந்த எல்லாத்துடைய முடிவும் போட்டியின் முடிவு, அப்படி எல்லா முடிவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த அலிஃப்லாம் மாரிஃபா இதனோடு சேரும்போது பொறுமையின் முடிவு, அதனுடைய முடிவை மட்டும் தான் எடுக்க முடியும். இப்ப வேற முடிவெல்லாம் எடுக்க முடியாது. அப்ப நக்கீராவா இருந்தது அலிஃப்லாம் மாரிஃபா சேர்ந்ததுனால இப்ப இது என்ன ஆயிடுச்சு, குறிப்பாயிருச்சு. அதே போல்தான் இங்க பாருங்க, கடைசியாக இலாஃபத்து மாரிஃபா, அஹி முலாஃபு கே முலாஃபிலிஹி. இந்த முலாஃப் முலாஃபிலிஹி அதான் முலாஃபு முலாஃபிலிஹின் மூலம் என்னவாகும், மாரிஃபா ஆகும்ல. அப்படி இலாஃபத்தின் மூலம் மாரிஃபா. இப்ப இந்த அஹீக் என்பது மாரிஃபாவாயிருச்சு. இந்த காஃப் மூலம் இந்த அஹி என்பது மாறி மாரிஃபா ஆச்சு. அப்ப இந்த முலாஃப் முலாஃபிலிஹி சேர்ந்து மாரிஃபா, அந்த ஒரு மாரிஃபா கிதாபுடன் சேர்ந்ததினால் இந்த கிதாப் என்னவானது, மாரிஃபாவாக மாறியது. கிதாப் என்பது நக்கீரா, புத்தகம், எந்த புத்தகம் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்ப இந்த உன்னுடைய சகோதரனின் புத்தகம் என்று சொல்லும் போது இப்ப என்னவாயிடுச்சு, இந்த கிதாப் புத்தகம் சகோதரனுடைய புத்தகத்தை மட்டும்தான் எடுத்துக்கணும், வேற எதையும் எடுத்துக்காது. அப்ப ஏதாவது ஒரு அலம் சேர்ந்தால் அந்த நக்கீரா இலாஃபத்தா இணைப்பாக இலாஃபத்தாக ஆனால் அந்த நக்கீரா மாரிஃபாக ஆகிவிடும். அதான் அல் முஅர்ரஃபு பில் இலாஃபத், இலாஃபத்தின் மூலம் மாரிஃபா ஆக்கப்பட்டது. இங்க இது லமீர் மாரிஃபா, இது அலம் மாரிஃபா, இது இஸ்மு இஷாரா, இது மௌசூல் சிலா, இது வந்து அலிஃப்லாம் மாரிஃபா, இது இலாஃபத் மாரிஃபா. சரியா? இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அல் முஅர்ரஃபு பில் இலாஃபா. ரெண்டாவது பாருங்க, யா முஸ்ரிஉ இத்த இது, யா முஸ்ரிஆனி இத்த இதா, யா முஸ்ரிஊன இத்த இது. விரைந்து செல்பவரே இத்த இது, நிதானமாகுங்கள். என்ன செய்யுங்க, நிதானத்தை கடைபிடி. யா முஸ்ரிஆனி விரைந்து செல்லக்கூடிய இருவரே, இத்த இதா நீங்கள் இருவர் நிதானத்தை கடைபிடியுங்கள். யா முஸ்ரிஊன விரைந்து செல்லக்கூட பல பல பேர் விரைந்து செல்பவர்களே, இத்த இது நீங்கள் நிதானத்தை கடைபிடிங்கள். இப்போ முஸ்ரிஉன் என்பது விரைந்து செல்லக்கூடியவன், யாரை வேணா எடுத்துக்கலாம். ஆனா நம்ம கூப்பிடும் போது ஒருத்தவனை பார்த்து தானே கூப்பிடுவோம். இப்ப யா என்பது கூப்பிடக்கூடிய வார்த்தை, நிதாவின் வார்த்தை என்பார்கள். சரியா? அப்ப நம்ம ஒருத்தவங்கள ஏய் போற பச்சை சட்டை அப்படின்னு நம்ம என்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம், இப்போ பைக்ல ஸ்பீடா போறாங்க ஒருத்தவங்க. அப்ப எப்படி கூப்பிடுவோம்? ஏய் வேகமா போறவனே ஸ்லோவா போப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்ப வேகமா போறபவன் விரைந்து செல்பவன் அப்படின்றது என்னது? ஆஹ் பொதுவா யார் வேணா எடுத்துக்கிறோம். ஆனா கூப்பிடும் போது, நாம் கூப்பிடும் பொழுது நீயத்து நம்மளுக்கு என்ன இருக்கும்? ஒருத்தவனை பார்த்து தான் கூப்பிடுவோம். இப்ப யா என்பது கூப்பிடக்கூடியதற்கு யூஸ் பண்றது. அப்ப போறவனேன்னு நம்ம ஒருத்தவனை பார்த்து தான் கூப்பிடுவோம். அதனால்தான் இந்த யா நுழைந்ததால் இந்த விரைந்து செல்லக்கூடிய நக்கீரா என்னவானது, மாரிஃபாவாக மாறியது.
சரி, அதே போலதான் ரெண்டு பேர் இப்ப போயிட்டு இருக்காங்கன்னா, போ ரெண்டு பேர் போறீங்களே வேச வேகமா என்ன செய்யுங்க, ஸ்லோவா போங்கப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது என்னது, அப்ப முஸ்ரியானின்றது பொதுவான நக்கீரா தான். ஆனா யா சேர்க்கும் போது யாரையோ நான் நம்ம கூப்பிடுறோம் அப்படி யாருமே கூப்பிட மாட்டாங்க, யாராச்சும் பார்த்து தானே கூப்பிடுவோம். அப்ப அப்படி கூப்பிடும் போது அது என்னவாகுது, நக்கிராவாக இருந்தது இந்த நிதாவை கொண்டு மாரிஃபாவாக மாறுகிறது. சரி, அதுதான் இந்த ரெண்டாவது பாடம். வாருங்கள், இது ரெண்டும் பார்த்துட்டோமா? இப்ப இதோடைய பஹஸை பார்ப்போமா? அல் பஹசு ஆய்வு. என்ன செய்ய போகிறோம்? ஆய்வை பார்க்க போகிறோம். மினல் ஜலி வெளிப்படையானதிலிருந்து இருக்கிறது. அன்னக்க நிச்சயமாக நீ இதா ஜர்ரத்த குல்ல முலாஃபின் மின் அம்சிலத்தி தாயிஃபத்தில் ஊலா, முதல் பகுதியின் உதாரணங்களிலே உள்ள ஒவ்வொரு முலாஃபையும் நீ தனிப்பா தனி தனியாக்கினால், அன் அனில் இலாஃபத்தி இலாஃபத்தை விட்டும் தனியாக்கினால் கான நக்கீரத்தன், அந்த ஒவ்வொரு முலாஃபும் நக்கீராவாக ஆகிவிடும் என்பது வெளிப்படையானதிலிருந்து இருக்கிறது. அப்ப இந்த நக்கீராவை மாரிஃபா எல்லாத்தையும் நம்ம முலாஃப் முலாஃபிலிஹி இருக்குல்ல, இந்த முலாஃபிலிஹியை தூக்கிட்டோம்னா செய்யாரத்துன் சீரத்துன் தக்ரீதுன் கலாமுன் எல்லாமே என்னவாயிரும், நக்கீராவாகிவிடும் என்பது தெளி வெளிப்படையானதாக இருக்கிறது. ஏன்னகு ஏனென்றால் நிச்சயமாக அந்த முலாஃப் ஆகிறது ஹீனதீன் இப்படி தனிப்பிக்கும் சமயத்தில் நக்கீராவாக மாறும் பொழுது எதுலு அது அறிவிக்கின்றன அலா ஷைஇன் கைரி முஐயனின் குறிப்பிடாத ஒரு விஷயத்தின் மீது அறிவிக்கின்றது. சரியா? அப்ப தனிப்பிக்கும் போது அது நக்கீராவா மாறுதுன்னா அந்த வார்த்தை என்னதான், குறிப்பிடாத ஒரு விஷயத்தின் மீது அறிவிக்கின்றது. வலாக்கின்னஹு என்றாலும் அந்த முலாஃப் என்பது இலாஃபத்தி இலா வாஹிதி மினல் மஆரிஃபி மாரிஃபாக்களிலிருந்து ஒன்றின் பக்கம் ஒரு மாரிஃபாவின் பக்கம் இணைப்பதை கொண்டு, மாரிஃபாக்கான லமீரை போல, அவில் அலமி அலமை போல, அவில் இஸ்மி அவ் இஸ்மின் இஷாரத்தி இஸ்மி இஷாரத்தை போல, அவில் இஸ்மில் மௌசூல் இஸ்மு மௌசூலை போல, அவில் அவில் முஅர்ரஃபி பில் அலிஃபி வல்லாமி அலிஃபாமை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்டதை போல, ஏதோ போல ஏதேனும் மாரிஃபாக்களில் இருந்து ஒன்றை கொண்டு இணைப்பதை கொண்டு அந்த முலாஃப் ஆகிறது எஸ்தஃபீது பலன் பலன் அடையும் அத்தாரீஃப மாரிஃபாவை பலன் தரும் பலன் அடையும். இப்ப மாரிஃபா குறிப்பாக்குவதே பலன் அடையும். அப்ப மேல நம்ம விளக்கிட்டோம் என்னது இது நக்கீரா தான். அப்ப ஏதோ ஒரு மாரிஃபா நம்ம முன்னோனே சொல்லி விளக்கியாச்சு. ஏதோ ஒரு மாரிஃபா இணைக்கும் பொழுது அது தாரீஃப் குறிப்பாக்குவதை பலன் தருகிறது. யார் சேர்ந்தனாலும் என்னுடைய வாகனம் என்னவாகுது, குறிப்பாக வாகனம் என்பது எந்த வாகனம் வேணா எடுத்துக்கிறோம், என்னுடையன்னு அதை சேர்க்கும் பொழுது அந்த வாகனம் என்னவாகுது, தாரீஃபை பலன் பெறுகிறது. ஒரு குறிப்பான வாகனம் என்பதை பலன் பெறுகிறது. சரியா? அந்த முலாஃப் என்பது தாரீஃபை பலன் பெறுகிறது. ஏனென்றால் ஏனென்றால் நிச்சயமாக அந்த முலாஃப் என்பது பிதாலிக்க அந்த இணைப்பை கொண்டு அந்த முலாஃப் என்பது எசீரு மாறும், தாலன் அலா முஐயனின் குறிப்பிட்டதின் மீது அறிவிக்கக்கூடியதாக மாறும். தாலிக்க அதன் காரணமாக அது குறிப்பிட்டதின் மீது அறிவிப்பதின் காரணமாக எஸ்ஹு சரியாகும், அன்னக்கூல நாம் சொல்வது சரியாகும், இன்ன நக்கிரத தஸ்தஃபீது தாரீஃப நிச்சயமாக நக்கிரா என்பது தாரீஃபை பலன் பெறும். பி இலாஃபத்திஹா இலா மாரிஃபத்தின், இந்த நக்கீரா மாரிஃபாவின் பக்கம் இணைப்பதை கொண்டு அது குறிப்பாக்குவதை பலன் பெறும் என்று நாம் சொல்வது சரியாகும். இப்ப நம்ம என்ன சொல்லலாம்? அப்போ ஒரு மாரிஃபா நக்கீராவின் பக்கம் சேரும் பொழுது அந்த நக்கீரா மாரிஃபாவை பலன் பெறும் என்று நாம் சொல்லலாம். அதான் சொல்றாங்க, நிச்சயமாக நக்கீரா என்பது மாரிஃபாவை குறிப்பாக்குவதை பலன் பெறும். எதன் மூலம்? பல பயன் ப பலன் அடைய தேடும். எதன் மூலம்? இலாஃபத்திஹா இலா மாரிஃபத்தின், ஒரு மாரிஃபாவின் பக்கம் அந்த நக்கீராவை இணைப்பதின் மூலம் அது குறிப்பாக்குவதை பலன் அடைய தேடும் என்று நாம் சொல்வது சரியாகும். இப்போ அது பலன் பெறுகிறது எப்படி? ஆஹ் ஒரு மாரி ஒரு மாரிஃபா நக்கீராவின் பக்கம் சேரும் வந்து அந்த நக்கீரா மாரிஃபாவாக மாறும் என்று நாம் சொல்வது சரியாகும். சரியா? அதான் முஅர்ரஃபு பில் இலாஃபா என்று கூறுகிறோம். உந்துரில் அஸ்மா இவ்வாஹிரதி, வெளிப்படையான இஸ்முகளின் பக்கம் பார். ஃபி அம்சலத்தி தாயிஃபத்தி சானியா, இரண்டாவது பகுதியின் உதாரணங்களிலே உள்ள வெளிப்படையான இஸ்முகளின் பார். அப்படி பார்த்தாய் ஆனால் தஜிதுஹா, அந்த இஸ்முகளை நீ பெற்றுக்கொள்வாய். நக்கீராத்தின், நக்கீராக்களாக பெற்றுக்கொள்வாய். மக்சூதத்தின் மக்சூதத்தன் நூதியத், அழைக்கப்பட்டதே அத்தகைய ஆஹ் நூதியத்தன அழைக்கப்பட்டது, அழைக்கப்பட்டதே அத்தகைய நாடப்பட்ட நக்கீராக்களாக என்னது அந்த ஆஹ் இஸ்முகளை, அந்த வெளிப்படையான இஸ்முகளை நீ பெற்றுக்கொள்வாய். இப்ப வெளிப்படையான இஸ்முகளை நக்கீராத் நக்கீராக்களா பெற்றுக்கொள்ளுமா? முஸ்ரியூ, முஸ்ரி ஆனி, முஸ்ரியூன்னு நக்கீராவை பெற்றுக்கொள்ளும். அது மக்சூத நாடப்பட்டது. அதான் நான் சொன்னேன்ல, ஒருத்தவங்களை நம்ம நீயத்து எப்படி இருக்கும், ஒருத்தவங்களை ஆஹ் பார்த்துதான் நம்ம அழைப்போம், பொதுவா அழைக்க மாட்டோம். சரியா? நாடப்பட்டு, அதான் அழைக்கப்பட்டு நாடப்பட்டதே. அதான் சொன்னாங்க கீழே மக்சூதத்து நூதியத், அழைக்கப்படுவது அழைக்கப்பட்டதே, அந்த அழைக்கப்பட்டது நாடப்பட்டதே அத்தகைய நக்கீராக்களாக தான் பெற்றுக்கொண்டோம். இப்ப இங்க வெறும் முஸ்லிம்ன்றது நூதியத், அழைக்கப்பட்ட நாடப்பட்டு அழைக்கப்பட்டது. சரியா? அப்போ அவங்களதான் கூப்பிடணும்னு நம்ம சொல்லி கூப்பிடுறோம். அப்படி கூப்பிடும் போது அது ஒருத்தவங்களை பார்த்து தானே மீளுது, ஒருத்தவங்களை பார்த்து தானே குறிப்பாகுது. அதான் அங்க சொல்றாங்க. அப்படிப்பட்டதுதான் எல்லாமே. யா முஸ்லீமும் சரி, முஸ்லீம் ஆனியும் சரி, முஸ்லீமும் சரி, அந்த நாடப்பட்டது அவங்களதான் கூப்பிடணும்னு சொல்லி கூப்பிடுறோம். சரியா? இப்ப நக்கீரா தான் இருந்தாலும் நம்ம கூப்பிடுறது அவங்களதான் கூப்பிடணும்னு சொல்லி கூப்பிடுறோம். சரி, வலிதாலிக்கு அதன் காரணமாக அது நாடப்பட்டு அது நம்ம அழைப்பதின் காரணமாக தான் புனிய அமைக்கப்பட்டது. குல்லும் மின்ஹா, அந்த வெளிப்படையான இஸ்முகளில் இருந்து ஒவ்வொன்றும் அமைக்கப்பட்டது. அலாமா யுர்ஃபஉ பிஹி, எதை கொண்டு ரஃபா செய்யப்படுமோ அந்த ஒன்றின் மீதே மபுனியானது. மபுனி. அப்ப நம்ம படிச்சிருக்கோம் கடந்த பாடங்களின் நஹ்வுல் வாலியில, நிதாக்கு அப்புறமா வந்தால் அது என்ன செய்யணும்? அதாவது இலாஃபத்து இல்லாமல் இப்படி தனியாக வந்தால் எதன் மீது ரஃபா செய்யப்படுமோ அதன் மீதே மபுனியாக்க வேண்டும். அப்ப முஸ்ரியானி என்பது ஆஹ் தஸ்னியா, தஸ்னியாவுக்கு அலிஃப் நூன் தான் ரஃபாவுக்கு கொடுப்போம். அதே போல ஜம்முக்கு ரஃபாவுக்கு வாவ்னூன் கொடுப்போம். அதே போல முஃப்ரதுக்கு லம்மு தான் அடையாளமா கொடுப்போம். ரஃபோடைய ஹாலத்திலே வந்திருக்கா எல்லாம் அந்த ரஃபோடைய ஹாலத் எதில் எது மூலம் வருமோ அதுவின் மீது நம்ம மபுனி ஆக்கணும். ஏன் நாதா முனாதா, இது ஹர்ஃபு நிதா தானே, இது முனாதா. அப்போ முனாதாக வருகிறது. இந்த முனாதா முஃப்ரதாக வந்தால் என்ன சட்டம் படிச்சோம்? நான் ரஃபா எதை கொண்டு கொடுப்போமோ அதன் மீது மபுனியாக்கி விட வேண்டும் என்று நாம் படிச்சோம் அல்லவா, அதுதான். அப்ப இங்க ரஃபா லம்மத்தை கொண்டு கொடுத்ததால் அதன் மீது மப்னியா இருக்கு. இங்க அலிஃப் நூன் அதன் மீது மப்னியா இருக்கு. இங்கே வாவ் நூன் அதன் மீது மப்னியா இருக்கிறது. சரியா? அப்ப இது முனாதாவாக இருப்பதினால்தான், அது குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து மீள்வதினால்தான் இது என்ன செஞ்சிருக்கோம், அந்த ஒரு ஏராப் கொடுத்திருக்கோம். சரி, அதான் சொல்றாங்க மப்னியாக்கப்பட்டது ஒவ்வொன்றும் எதை கொண்டு ரஃபா ஆக்கப்படுமோ அந்த ஒன்றின் மீது மப்னியாக்கப்பட்டுள்ளது அந்த இஸ்முல் ஆஹிரா ஒவ்வொன்றும். சரியா? வகத் கானத் ஹாதிஹில் அஸ்மாஉ, இந்த இஸ்முகள் திட்டமாக ஆகியிருந்தது கபல நிதாயி அழைப்பதற்கு முன்னால் ஆகியிருந்தது, தாலத்தன் அலா கைரி முஐயனின் குறிப்பிடப்படாததின் மீது அறிவிக்கக்கூடியதாக ஆகியிருந்தது. முஸ்லிம்னா விரே விரைந்து செல்லக்கூடியவன், அது யார் வேணா எடுத்துக்கணும், யார் வேணா சொல்லலாம். ஆனா யா முஸ்லிம்னு சொல்லும் பொழுது அந்த இது என்னது ஆமில், இது மாமூலாக வந்து படிப்பதின் அப்பொழுதுதான் என்னவாகுது, அது குறிப்பாகுது. வலா கிண்ணக்க என்றாலும் நீ வினிதாஇ மதுலூலாத்திஹா அந்த இஸ்முகள் அறிவிப்பை அறிவிக்கக்கூடிய அந்த கருத்தை அறி நீ அழைப்பதை கொண்டு. அப்ப எல்லாமே தால் மதுலூலாத்துகள் தானே, அந்த இஸ்முகளின் அர்த்தத்தை அழைப்பதை கொண்டு மொகஸ்திக இன்னும் நீ நாடுவதை கொண்டு ஈயாஹா அது கருத்தையே நாடுவதை கொண்டு தூண கைரிஹா மற்றது அன்றி எதையே அந்த மதுலூலாத்துகளையே நீ நாடுவதை கொண்டு கது அக்ஸபுத்தஹா அத்தாரீஃப அதற்கு அந்த எது அந்த இஸ்முகளுக்கு தாரீஃபை நீ பெற்றுக்கொள்ள வைத்தாய். அக்சபத்தனா நீ சம்பாதிக்க வைத்தாய்ன்னு அர்த்தம். இங்க பெற்றுக்கொள்ள வைத்தாய், அந்த இஸ்முகளுக்கு நீ பெற வைத்தாய், அத்தாரீஃபை தாரீஃபை பெற வைத்தாய். இப்ப என்ன சொல்றாங்க, நீ அழைப்பதை கொண்டு அந்த கருத்தை நீ அழைக்கிறாய், அப்படியே விரையக்கூடியவேன் என்று நீ அழைக்கிறாய். இன்னும் அழைப்பதே நீ கஸ்திக ஈயாஹா அந்த அதே கருத்துக்களை நீ நாடுகிறாய், தூண கைரிஹா மற்றது அன்றி அதனுடைய மதுலூலாத்துகளை நீ என்ன செய்கிறாய், நாடுகிறாய். அப்படி நாடு நாடுவதை கொண்டு அது அக்சப்த அந்த இஸ்முகளுக்கு நீ பெற்றுக்கொள்ள வைக்கிறாய் அத்தாரீஃப நான் குறிப்பாகுவதை என்னது சம்பாதிக்க வைக்கிறாய், பெற்றுக்கொள்ள வைக்கிறாய்.
மாரிஃபத்தன், எனவே அந்த இஸ்முகள் மாரிஃபாவாக மாறிவிட்டது. சரியா? அப்ப நம்ம என்ன செய்யறோம்? அது குறிப்பிடாதது மீது தான் அறிவிக்கிறது. நிதா நிதாவுக்கு முன்னால் நம்ம அழைக்கிறதுக்கு முன்னால் அது குறிப்பிடாத முஸ்ரியூன் என்பது ஆஹ் விரையக்கூடியவன் அப்படின்னு பொதுவாக தான் அறிவிக்குது. ஆனா நீ எப்ப அதை அறிவித்தாயோ அந்த விரையக்கூடியவனே என்று அதை அழைப்பாய். அப்படி அழைத்து அழைக்கிறது மட்டும் இல்ல, நீ நாடுகிறாய், அதையே நாடுகிறாய், வேற எதையும் நாடாமல் அந்த மதுல்லாத்து வேறு மதுல்லாத்துகள் இன்றி ஒரே விஷயத்தை நீ நாடும் பொழுது, அப்ப நம்ம வேற எதையும் நாடல, ஒரு குறிப்பிட்ட அந்த மதுலுல்லாத்து ஒரு குறிப்பிட்ட மதுலுல்லாத்து மட்டும் நம்ம நாடும் பொழுது என்னது, அதுக்கு மாரிஃபாவை நம்ம என்ன செய்யறோம், பெற வைக்கிறோம். நம்ம தான் பெற வைக்கிறோம், நம்ம தானே கூப்பிடுறோம். இப்ப நம்ம தான் அதை என்ன செய்கிறோம், மாரிஃபாவை தாரிஃபை குறிப்பாக்குவதை பெற வைக்கிறோம். அந்த இஸ்முகளுக்கு தாரி மாரிஃபா குறிப்பாக்குவதை பெற வைக்கிறோம். சரியா? எனவே ஃபாஸ்பஹத் அந்த இஸ்முகள் மாறிவிட்டன, மாரிஃபத்தன் மாரிஃபாவாக மாறிவிட்டன. ஆஹ் சரியா? அப்ப நிதா என்பதும் மாரிஃபாவாக ஆக்கும் ஒரு நக்கீராவை, அதே போல இலாஃபத் என்பதும் ஒரு நக்கீராவை என்னவாக்கும், மாரிஃபாவாக ஆக்கும். பார்ப்போமா? அல் கவாயிது சட்டங்கள் நூத்தி எண்பத்தி ஆறாவது சட்டம். அல் மரஃபு பில் இலாஃபத், இலாஃபத்தை கொண்டு மாரிஃபாக்கப்பட்டது என்பதாகிறது. இப்ப மாரிஃபாக்கப்பட்ட வார்த்தை என்பது இஸ்முன், ஒரு இஸ்மாக இருக்கும், ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். உதீஃப இலா வாஹிதி மினல் மஆரிஃபி, மாரிஃபாக்களிலிருந்து ஒரு மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்டதே அத்தகைய வார்த்தையாக இருக்கும். அல் மர்ரஃபு பில் இலாஃபத் என்றால் என்ன என்று நம்மளுக்கு சொல்கிறார்கள். நூத்தி எண்பத்தி ஏழாவது பாருங்க. அல் மர்ரஃபு பின் நிதா, அல் மர்ரஃபு பின் நிதா என்பதாகிறது. இதில் அரபிலே மனப்பாடம் பண்ணிக்கிறோம். அல் மர்ரஃபு பில் இலாஃபத், அல் மர்ரஃபு பின் நிதா. சரி, அல் மர்ரஃபு பின் நிதா என்பதாகிறது முனாதன், அழைக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கும். குசித தயீனுஹு, அதை குறிப்பாக்குவது நாடப்பட்டது அத்தகைய அழைக்க அழைக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கும். ஃபக்தசப தாரீஃப, அந்த அழைக்கப்பட்ட வார்த்தை மாரிஃபா குறிப்பாக்குவதை அது பெற்றுக்கொள்ளும். பிஹாதல் கஸ்தி, இந்த நோக்கத்தை கொண்டு குறிப்பாக்குவதை அந்த அழைக்கப்பட்ட முனாதா என்ன செய்யும், பெற்றுக்கொள்ளும். அப்ப அந்த முனாதா மாரிஃபா குறிப்பாக்குவதை பெற்றுக்கொள்ளும் இந்த நோக்கத்தை கொண்டு. எந்த நோக்கம்? நம்ம தான் நாடுறோம், ஒருத்தவங்களை தானே ஆஹ் இது பண்ணி நாடுறோம். அந்த நோக்கத்தை கொண்டு அது என்ன செய்கிறது, மாரிஃபா குறிப்பாக்குவதை அது சம்பாதித்துக் கொள்ளும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், நாம் என்ன செய்து விட்டோம், சட்டங்களை முழுமையாக பார்த்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது தம்ரீன் ஆத்துன் பயிற்சிகள் பார்ப்போமா? தம்ரீன் ஆத்துன் பயிற்சிகள், பயிற்சி ஒண்ணு. விளக்கு குள்ள முலாஃபின், ஒவ்வொரு முலாஃபின் விளக்கு இக்தசப தாரிஃப பில் இலாஃபத்தி, இணைப்பை கொண்டு குறிப்பாக்குவதை பெற்றுக்கொண்டதே அத்தகைய ஒவ்வொரு முலாஃபியும் பின்வரும் ஒன்றிலே விளக்கு. இப்ப பின்னாடி எதெல்லாம் இலாஃபத்தின் மூலம் மாரிஃபா ஆனது என்பதை விளக்கு சொல்றாங்க. இப்ப ஒரு சின்ன வாசகம் தான் படிப்போமா? காலல் அஸ்மஇ, அஸ்மாஇ அவர்கள் கூறினார்கள், குல்து நான் கேட்டேன், லி குலாமின் ஹதசி சின்னி வயதுக்கு புதிதான ஒரு சிறுவனிடம் நான் கேட்டேன், மின் அவுலாதில் அரபி அரபி சிறுவர்களில் இருந்து வயதுக்கு புதிதாக வந்த ஒரு சிறிய சிறுவனிடம் நான் கேட்டேன், ஐய சுர்ருக்க உனக்கு மகிழ்ச்சி அளிக்குமா, ஐயக்கூனலக்க மிஅத்து அல்ஃபின் மிஅ அங்க என்னன்னா அஸ்மாஇ இமாம் ஒருத்தவங்ககிட்ட கேட்குறாங்க, உனக்கு நான் காசு கொடுக்குறேன், சரி ஒரு லட்சம் திர்ஹம் கொடுக்குறேன், அது அதை வச்சு நீ சந்தோஷமா இருப்பியான்னு என்ன செய்யறாங்க கேட்குறாங்க. அதுக்கு ஆனா நீ ம முட்டாளா இருக்கிறதோட நீ முட்டாளா இருக்கிற நீ முட்டாளா இருக்கிறதோட நான் ஒரு லட்சம் திர்ஹம் கொடுத்தா நீ சந்தோஷப்படுவியான்னு கேட்கும் பொழுது அந்த சிறுவன் ஒரு அழகிய ப நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது உனக்கு மகிழ்ச்சி அளிக்குமான்னு கேட்கும் பொழுது அந்த சிறுவன் இல்லை இல்லை எனக்கெல்லாம் வேணாம்னு சொல்றேன். அப்ப ஏன் வேணாம்னு சொல்ற அப்படின்னு கேட்டோன்னே அவர் அந்த சிறுவன் சொல்றான், நீ அந்த ஒரு லட்சம் கொடுத்துருவீங்க, அதுக்கப்புறமா என்னுடைய முட்டாள்தனத்தினாலேயே நான் அந்த ஒரு லட்சத்தை இழந்துருவேன். எப்படி செலவு செய்யணும்னு தெரியாம, அஹ்மக்னா தானே, ஆஹ் முட்டாள்னா தானே, எப்படி செலவு செய்யணும்னு தெரியாம அந்த ஒரு லட்சத்தை நான் இழந்துருவேன், அதனால எனக்கு வேணாம்னு சொல்லி அந்த அறிவு அந்த சிறுவன் புத்திசாலித்தனமாக பதில் சொன்னதை அஸ்மாயி அவர்கள் எடுத்து சொல்றாங்க. அப்ப பாருங்க, ஐயசுருக்க உனக்கு மகிழ்ச்சி அளிக்குமா, ஐயக்கூனலக்க உனக்கு ஆகுவது மிஅத்து உனக்கு ஆகுவது மிஅத்து அல்ஃபி திர்ஹமின் ஒரு லட்சம் திர்ஹம் உனக்கு ஆகுவது மகிழ்ச்சி அளிக்குமா, அன்னக அஹ்மகு நிச்சயமாக நீ முட்டாளாக இருக்கும் நிலையில் ஒரு லட்சம் திர்ஹம் உனக்கு ஆகுவது உனக்கு மகிழ்ச்சி அளிக்குமா? அப்ப நீ முட்டாளா இருக்கும்போது உன் கையில ஒரு லட்சம் இருந்தா சந்தோஷப்படுவியான்னு கேட்கிறாங்க. ஃபகால எனவே அந்த சிறுவன் கூறினான், லா இல்லை இல்லை எனக்கு மகிழ்ச்சி அளிக்காது. குல்து நான் கேட்டேன், வலிம எதற்காக மகிழ்ச்சி அளிக்காது? கால அந்த சிறுவன் சொன்னான், அஹாஃபு நான் பயப்படுகிறேன், ஐயஜினிய அலைய ஹுமுகி ஹும்கி என்னுடைய முட்டாள்தனம் என் மீது ஒரு குற்றம் செய்து, ஜினாயத்தன் ஒரு குற்றத்தை செய்து, எத்தகைய குற்றம், துதுஹிபு மாலி என்னுடைய செல்வத்தை அளிக்குமே, வயபுகா அலைய ஹும்கி என் முட்டாள்தனத்தை என் மீது தெரிப்பட வைக்கு, என்னது என்னுடைய முட்டாள்தனம் என் மீது மீதமாகுமே, என்னுடைய செல்வத்தை அழித்து என்னுடைய முட்டாள்தனம் என் மீது மீதமாகுமே, அத்தகைய ஒரு குற்றத்தை என்னுடைய முட்டாள்தனம் என் மீது செய்துவிடும், அத்த குற்றம் செய்துவிடும் என்பதை நான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன். அப்ப என் மீது அந்த முட்டாள்தனம் ஒரு குற்றம் செஞ்சிடும். எப்படிப்பட்ட குற்றம்? என் செல்வத்தை அழிக்கக்கூடிய ஒரு குற்றத்தை அந்த என்னுடைய முட்டாள்தனமே செய்துவிடும் என்று நான் பயப்படுகிறேன். அதே போல என் மீது அந்த முட்டாள்தனம் மட்டும் மீந்த மாதிரி ஒரு குற்றத்தை நான் செஞ்சிடணும்னு பயப்படுறேன். சரியா? இப்ப இதுல என்ன கேட்டாங்க? இலாஃபத்து மட்டும் தானே கேட்டாங்க, அது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆஹ் முதல்ல ஹதசி சினின்னு வந்துச்சுல, வயது புதிதானது. அப்ப ஹதஸ் என்பது நக்கிரா, இந்த அலிஃப்லா மாரிஃபா சேரும் பொழுது இது என்னவானது? மாரிஃபாவாக இந்த ஹதஸ் மாறியது. அது அவுலாதில் அரப், அவுலாத் என்பது நக்கீரா, அவுலாதுன் குழந்தைகள், அரபிய குழந்தைகள் அப்படின்னு இந்த அல் அரபு சேரும் பொழுது என்னவானது? மாரிஃபாவாக மாறுது. ஹும்கி, ஹும்க் என்பது முலாஃபு, யா வந்து முலாஃப் இலைஹி. இப்ப இந்த ஹும்க் என்பது நக்கீரா, இந்த யா லமீர் மாரிஃபா இருக்குல்ல, இந்த லமீர் மாரிஃபா சேர்ந்துதான் இந்த ஹும்க் என்பது என்னவானது? ஆஹ் மாரிஃபாவாக மாறியது. அதே மாலுன், மாலுன் என்பது நக்கீரா, இந்த யா சேர்ந்து பொழுது என்னவானது? மாரிஃபாவாக மாறியது. சரியா? அவங்க என்னென்ன இந்த நாலு மட்டும்தான் இலாஃபத்தின் மூலம் மாரிஃபா ஆனதுன்னு கேட்டாங்க. இந்த நாலு தான் என்னது? இலாஃபத்தின் மூலம் மாரிஃபா ஆனது. அதை நாம் என்ன செஞ்சிட்டோம்? எடுத்து சொல்லிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், முதல் பயிற்சி முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகளை அடுத்தடுத்து காண்போம். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.